ஆய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் இவனை பாதுகாத்து வழி நடத்துகின்ற வாழையாய் இவன் அன்னையாய் யாம் பார்வதி வந்தமர்ந்தோம். இப்பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையில் வளர்கின்ற ஒவ்வொரு நூலையும் எம் யாமே கையில் வைத்து அதனை பாலூட்டி நீராட்டி சீராட்டி வளர்க்கின்றோம். அந்நூலானது எவ்விடத்தில் தடம் புரளும் என்பதையெல்லாம் முன்கூட்டியே யாம் கணித்து அதனை எல்லாம் ஓர் நூலுக்குள் எண்ணமாகவும் அசரி வாக்காகவும் யாம் உரைத்தாலும் கூட இது எல்லாம் உள்ளுக்குள் இருந்துதானே வருகின்றது என்ற எண்ண நிலையினால் அவற்றை ஒவ்வொரு வளர்நிலையில் இருக்கும் நூலும் வளர்ந்த பெருநூல்களும் கூட சஞ்சல நிலைகளினால் உட்பட்டு சறுக்க நேரிடும். அப்பொழுது உம் போன்ற ஆசான், ஆசானே நீர், சிவமகா வாலை சித்தனே நீர் என்பதை உணர்ந்து ஆசானிடம் அவர்கள் வந்து வினவுகின்ற வேளையில் இன்று நீர் இவ்பாலனுக்கு உரைத்தது போல் அறிவுரைகள் பெறுவதினால் யாம் உள்ளுக்குள்ளிருந்து உரைத்த அந்நிலையும் நீர் இவனுக்கு இயல்பு நிலையில் உரைத்த அந்நிலையும் இணைந்து இவனுடைய வருங்கால சறுக்கல்கள் எல்லாம் சறுக்கல்களாக அல்லாது சரி செய்யப்படுகின்ற என்ற நல்ல ஆசிதனையும் யாம் வழங்கி இந்நூலானது வரும் காலமதில் ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் பேர் ஆற்றல்தனை வெளிப்படுத்தும் நூலாக வளர்வதற்கான ஆசியை யாம் சிவத்தோடு இணைந்த நல் ஆசியாய் இப்பாலனுக்கு யாம் சிவமகா வாலை சித்தன் முன் நின்று யாம் வழங்குகின்றோம்.
அன்னையே போற்றி, அற்புத நாயகியே போற்றி.
இவ்வாறு நீர் உரைத்தபடி இப்பாலன் சிவசபையில்தான் இருப்பான். ஆனால் சிவசபை என்பது எது? நூல் தாங்கிய சீடர்களுக்குள் சிவமகா வாலை சித்தன் அமர்கின்ற இடமெல்லாம் அது சிவசபையே. இப்பாலனானவன் பெருநூலாய் வளர்ந்த பின்பு உம்மோடு இணைந்து இவ்வண்டான மாநகரிலும் சற்சங்கம் அதை நிகழ்த்தி கொண்டு இப்பூ உலகில் ஆங்காங்கு இச்சிவசபையினுடைய கிளை சபைகள் என்றாலும் அதுவும் சிவசபைகளே. அச்சிவசபையில் சென்று இவன் ஆசிகளை உரைக்கின்ற அந்நிலை ஏற்படும் என்பதை யாம் உரைத்து, அவ்வாறு அந்நிலைகளுக்குள் இவன் செல்கின்ற வேளைகளில் இவனுடைய கர்ம வினையினால் இவன் அனுபவிக்க வேண்டிய அவ் அனுபவ நிலைகள், அது தீய நிலைகளாக இருப்பின் அதனுடைய காட்டம் அதை குறைத்து யாம் அதையும் பாதுகாத்து, அதுபோல் நல்நிலைகளாக இருப்பின் அதனை பூர்ணமாக இவனுக்கு கொடுத்து அன்னை யாம் இவனை பாதுகாப்போம் என்ற நல்ல ஆசிதனை யாம் வழங்குகின்றோம். இவ்வாறு இப்பாலனை மட்டுமல்லாது நூல் தாங்கிய அனைவரும் உம்மிடம் சரணாகதி கொண்டு இருக்கையில் யாம் மட்டுமல்ல, முப்பெரும் தேவிகளும் மும்மூர்த்திகளும் கூட அருகிலிருந்து ஒவ்வொரு நூலையும் பாதுகாப்பார் என்பதையும் யாம் அன்னை அறிவித்து, இப்பாலனுடைய அனைத்து நிலைகளும் அனைத்து எதிர்கால நிலைகளும் ஏற்கனவே உரைத்தாயிற்று. எனவே மீண்டும் யாம் உரைக்கவில்லை. அவை அனைத்தும் சிவசபையில் இருந்தே நடைபெறும். எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். கையில் வருகின்ற எதையும் கண்டுகொள்ளவும் வேண்டாம். எல்லாவற்றையும் உதாசீனமாக விட்டுவிட்டு சிவமகா வாலை சித்தனுடைய பொக்கிஷமாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் உள்ளிருக்கையில் இதைவிட மாபெரும் பொக்கிஷம் எவருக்கு கிடைக்கும்? அப்பொக்கிஷம் அதை உள்ளுக்குள் சுமந்து பொக்கிஷ பேழையாய் வலம் வருகையில் பொக்கிஷத்தின் மதிப்பு நீர் அறியாத நிலையில் உன்னை கண்டு பலர் அறிந்து இச்சிவசபை நாடி வருவார்கள் என்ற நிலைதனை உணர்த்தி இம்மாபெரும் பொக்கிஷத்தோடு வலம் வருகின்ற நல்ல ஆசிதனையே பாலனே உமக்கு யாம் அன்னை வழங்குகின்றோம் என்ற உணர்நிலையில் உரைக்கின்றோம். ஆசானே, இவனுடைய வளர் நிலையானது வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இவனுடைய உடலில் இருக்கும் முழு வினை நிலைகளும் முழுவதும் என்றால் இவனுடைய நடையானது முழுவதுமாக நேர்நடையாய் நடக்கின்ற வேளையில் நூலானது அபரிவிதமான வளர்ச்சியில் இருக்கும் என்றும், வெகு விரைவில் இது உணர்நிலையில் உரைக்கின்ற இவ்வுரைகள் எல்லாம் உணரா நிலையில் உண்மையாய் யாம் அன்னை கூட கொண்டு இவனிடமிருந்து உரைப்போம் என்ற ஆசிதனை யாம் சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்குகின்றோம்.
அன்னை.
ஆசானே, நூலுக்கு எவ்வித பாதிப்பும் இனி வராது. எல்லா வினைகளையும் அகத்தியனுடைய ஆசினால் வேறறுக்கப்பட்டுவிட்டன முழுமதி நன்னாளில். அதனுடைய சஞ்சல நிலைகளினால் இவனுக்குள் இருந்த நிலைக்காக இன்று அதிகாலை வேளையில் நக்கீரன் உரைத்த உரையோடு வந்த ஆற்றலில் யாம் உள்ளிருந்து உணர்த்தினோம். யாமென்று அறியா பாலனுக்கு இப்போது அறிவிக்கின்றோம். உரைத்தது அன்னையே.
சிவமகா வாலைச்சித்தனே, உமக்குள் உணர்த்தி இவனுக்கு இன்று அவ்வதிகாலையில் நீர் எடுத்த அவ்சிவ பாடம் இருக்கின்றதே, அஞ்ஞான பாடம், அது இவனுக்குள் வரும் காலமதில் வருகின்ற அஞ்ஞானமதை கற்கின்ற அரும் தமிழின் நீர் உரைத்த உயர் ஞானம் என்பதை யாம் உரைக்கின்றோம். இதுதான் சிவசபையில் நடக்கின்றது. இன்று இப்பாலன் நிலையிலிருந்து அனைத்தையும் யாம் வெளிப்படையாக காண்பிக்க முடிகின்றது. ஏனென்றால் ஓர் நூலை வளர்ப்பது எவ்வளவு கடினம். இது இன்று இப்பாலனுக்காக உரைத்தாயிற்று. இதுபோல் நாளை இப்பாலனை விட உயர் சரணாகதி கொண்ட சீடர்களும் வருவர், உயர் கர்ம வினை பிடித்தவர்களும் வருவர். அவ்வாறு இருக்கையிலும் அவர்களுடைய புண்ணிய நிலையின் பால்.